Hi, welcome to Rithvik Nature's Care. நம்ம இப்போ குட்டீஸ்க்கு பிடிச்சமான அண்ட் ஹெல்த்தியான ஒரு நட்ஸை வச்சு ஒரு laddu தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பத்து பாதாம் எடுத்திருக்கேன், ஒரு ஏழு டு எட்டு பிஸ்தா எடுத்திருக்கேன், வாசனைக்காக ஒரு நாலே நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூட வந்து ஒரு நாலு டு அஞ்சு முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பாதி ரோஸ்ட் ஆன உடனே நம்ம வந்து வெள்ளை எள்ளை வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு ஆட் பண்ண உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். லைட் ப்ரௌன் கலரில் ஆன உடனே வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து முதல்லே போட்டோம்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஆகும் ஆறுறதுக்கு. ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட வந்து நான் தேவையான அளவுக்கு ஒயிட் சுகர் போட்டு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்துட்டு உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணணுங்கிறது. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நட்ஸ் அரைக்கும் போதே சுகரை ஆட் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் நெய் வந்து சூடு பண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து மறுபடியும் வெள்ளை எள் மட்டும் போட்டு பொடி பண்ணேன். எனக்கு குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால் எள்ளு மட்டும் லைட்டாக வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த நெய்யோட சூட்லேயே வந்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அப்படியே வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் ரெண்டு நாள் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். அளவளவாகவே செஞ்சு அப்பயே காலி பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க, அதுதான் வந்துட்டு நல்லது. இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட நட்ஸ் உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. கை வச்சு செஞ்சுருக்கறனால சீக்கிரமாக கெட்டு போயிடும். ரெண்டு நாள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.